வணக்கம். புத்தரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட போதனைகள் பத்தியும் தெரியும். ஆனா அவரோட உண்மையான கண்டுபிடிப்புன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறது ஒருவேளை முழு உண்மையா இல்லாம இருக்கலாம் என்ன. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதையோட இன்னொரு பக்கத்தை, அதோட ஆழமான உண்மையை தான் பார்க்க போறோம்.
ஆசையே துன்பத்திற்கு காரணம். இந்த வரிய யார் தான் கேட்டதில்ல. சின்ன ஸ்கூல் பசங்கிட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க. துன்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு இதுதான் வழின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. பதில் இவ்ளோ சிம்பிளா இருந்தா நம்மளோட அன்றாட போராட்டங்கள், மனக்கவலைகள் ஏன் இன்னும் தீராம இருக்கு? ஒருவேளை நம்ம கதையோட ஒரு பகுதியை மட்டும்தான் கேட்டிருக்கோமோ?
சரி, இந்த கேள்விக்கான பதில கண்டுபிடிக்க நாம புத்தரோட பயணத்தோட ஆரம்பத்துக்கே போகணும். அதாவது அவர் ஞானம் அடையறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சாரே, அந்த கட்டத்துக்கு.
அவர் என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையும் முயற்சி பண்ணி பார்த்தார். கடுமையான விரதங்கள், உடலை வருத்திக்கிற தவங்கள், ரொம்பவும் ஸ்ட்ரிக்டான டிசிப்ளின். இப்படி தன்னோட உடம்பையும் மனசையும் அது தாங்குற கடைசி எல்லைக்கு தள்ளினார். துன்பத்தை எப்படியாவது ஜெயிக்கணும்னு அவர் எந்த எல்லைக்கும் போக தயாரா இருந்தார். இப்போ இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கடுமையான பயிற்சிகள்லாம் அவருக்கு அப்போதைக்கு ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு, ஒரு பரவச நிலையை கொடுத்தது. ஆனா அந்த நிலை போனதுக்கு அப்புறம் பழைய பிரச்சனைகள்லாம் இன்னும் டபுள் வேகத்துல திரும்பி வந்துருச்சு. இது ஒரு நிரந்தர தீர்வா இல்ல.
கடைசியா பல வருஷ முயற்சிக்கு அப்புறம் அவரோட உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. ஆனா அவர் தேடின தீர்வு மட்டும் கிடைக்கவே இல்ல. யோசிக்க முடியற எல்லா வழிகளையும் முயற்சி செஞ்சு அவரை முழுசா தோத்து போன மாதிரி உணர்ந்தாரு.
ஆனா பாருங்க, அந்த முழுமையான தோல்வி அடைஞ்ச தருணம் தான் அவரோட பயணத்துல ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. சில சமயம் எல்லாத்தையும் கைவிடும் போதுதான் உண்மையான வழி நமக்கு தெரிய வரும்.
தோல்வி அது வெறும் வார்த்தை கிடையாது, அதுதான் அவரோட அப்போதைய நிலை. பாதாளத்துக்கே போன மாதிரியே அவர் ஒரு முழுமையான மன உளைச்சலுக்கு ஆளானார். இனி முயற்சி பண்றதுக்கு எதுவுமே மிச்சம் இல்ல.
இனி போராடுறதுக்கு வழியும் இல்ல, தெம்பும் இல்ல. தன்னோட படை, ஆயுதம் எல்லாத்தையும் இழந்த ஒரு ராஜா மாதிரி அவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து எல்லா முயற்சிகளையும் நிறுத்திட்டார். அவர் எல்லாத்தையும் கைவிட்டார்.
இங்க தான் அந்த ஆச்சரியமான விஷயம் நடக்குது. அவர் விடாப்பிடியா ஒரு பதில தேடினப்போ அது அவர்கிட்ட இருந்து விலகி போச்சு. ஆனா எப்போ தேடுறத முழுசா நிறுத்திட்டு எதுவும் செய்யாத அந்த நிலைக்கு போனாரோ அப்போ அவர் தேடின பதில் தானாவே அவர்கிட்ட வந்துச்சு. இந்த அனுபவம் தான் புத்தரோட உண்மையான ரொம்ப ஆழமான கண்டுபிடிப்புக்கு வழி செஞ்சது. உண்மையான பிரச்சனை ஆசை இல்ல, அதுக்கு பதிலா நம்ம மனசு ரெண்டு விதமா செயல்படுது, அதுதான் காரணம்னு அவர் உணர்ந்தார்.
முதல் வகை தான் போராட்ட மனம், அதாவது ஸ்ட்ரகிளிங் மைண்ட். இதுதான் நாம பெரும்பாலும் இருக்கிற நிலை. ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும், ஒரு கெட்ட பழக்கத்தை மாத்தணும், ஒரு கவலையை மனசுல இருந்து தூக்கணும். இப்படி நாம முயற்சி பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மனநிலையில தான் இருக்கும்.
ரெண்டாவது விடுதலையுற்ற மனம், அதாவது லிபரேட்டட் மைண்ட். இது நாம முயற்சி செஞ்சு அடையிற ஒரு விஷயம் கிடையாது. இதுக்கு பதிலா நாம போராடுறத நிறுத்தினதும் தானாவே வெளிப்படுற மனசோட இயற்கையான இயல்பான நிலை. இது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு.
அப்போ முக்கியமான வித்தியாசம் இதுதான். போராட்ட மனம்ங்கிறது கட்டுப்படுத்துறது, கட்டாயப்படுத்துறது, நாமளா ஒன்று உருவாக்குறது. ஆனா விடுதலையற்ற மனம்ங்கிறது அனுமதிக்கிறது, இயற்கையான ஓட்டத்தோட சேர்ந்து போறது, ரொம்ப இயல்பா இருக்கிறது. இந்த விடுதலையுற்ற மனசோட இயல்பான நிலைய இன்னும் தெளிவா புரிஞ்சிக்க வாங்க ரெண்டு அருமையான இயற்கை உதாரணங்களை பார்க்கலாம். இந்த மனச தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற ஒரு ஓடுற நதி மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. எவ்வளவு அழுக்கு வந்தாலும் தண்ணி ஓடிட்டு இருக்கிறதால அது சுத்தமாயிடும். இல்லனா பரந்த வானம் மாதிரி, மேகங்கள் வந்தாலும் போனாலும் வானம் பாதிக்கப்படாது இல்லையா? அதே மாதிரி தான் எண்ணங்களும் உணர்வுகளும் வரும் போகும், ஆனா மனம் பாதிக்கப்படாது. இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்து. எப்போ நாம நம்ம மனச சரி பண்ண அல்லது கட்டுப்படுத்த முயற்சி பண்றோமோ அந்த முயற்சியே போராட்ட மனதை உருவாக்கிடுது. ஆக இந்த விடுதலையுற்ற நிலைங்கிறது ஏதோ பெரிய யோகிகளும் ஞானிகளும் மட்டும் அடையிற ஒரு பிரம்மாண்டமான விஷயம் இல்ல. அது நம்ம ஒவ்வொருத்தரோட இயல்பான சாதாரண மனநிலை. நாம போராடாம இருக்கும்போது இயல்பா இருக்கிற அந்த நிலைதான் அது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. ஒருவேளை எந்த முயற்சியும் செய்யாம இருக்கிறது தான் உண்மையிலே பெரிய முயற்சியா இருக்குமோ? கட்டுப்படுத்த முயற்சி பண்றத நிறுத்திட்டா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?